உப்பு இல்ல, மிளகா இல்ல, ரசம் இல்ல, புளி இல்ல. அட குழம்புல உப்பு இல்லைன்னா ஏன்டி உப்பு இல்லைன்னு கேட்க முடியல. நீ ஊர் ஊரா துணுட்டு வர வீட்டுல ஆகிறது நல்லா இருக்குமான்றா. தினம் தினம் சாபத்தாக்குது. நீ இதுலயே புடிச்சுன்னு போடு.
வானத்தில் 1000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது.
நட்சத்திரங்கள் இருக்கிறது.
வானத்தில் எண்ணிக்கை இல்லாம நட்சத்திரங்கள்.
1000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஆமா.
ஆனால் இந்த 1000 கோடி நட்சத்திரங்களும் ஒன்றாக திரட்டினால் அந்த சந்திரனுக்கு ஒப்பாகுமா?
திரட்டினாலும் ஈடு ஆகவே ஆகாது.
ஈடு ஆகவே ஆகாது.
ஆகவே ஆகாது. ஆகாது. ஆமா.
அப்படி அந்த சந்திரனுக்கு ஒப்பாக
ஐயா. அடடா, டேய், என்னடா? என்னடா? இல்ல இல்ல, அடடா, நான் எதிரொலி அங்க அடிச்சு அப்படியே ரிட்டர்ன் வருது. என்னடா?
இது மேல் உலகம்.
ஆமா.
அதனால
எதிரொலி அதிகமா இருக்கும்.
சரி, அது ஒரு புறம் இருக்குடா. மணி பாரு.
இரு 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 இரு. இப்ப பார்க்காத. இப்ப பார்க்கறதுக்கு பிரகாசமா தான் இருக்குது. அத மேக்கப் கழிச்சிட்டு பாரு, அப்படியே தொங்கி போயிடும்.
டேய் சரவணா, இங்க வாயே.
ஓய், என்னம்மா, என்னம்மா? இல்லம்மா, எனக்கு காது சரியா கேட்கறது இல்லம்மா.
டேய், நாம் செய்வதோ மகத்தான சிவன் பூஜை.
சிவன் பூஜை.
சிவன் பூஜை என்ன வருமா?
நடி போகுமா?
யாரு வந்திருக்கும்? யாரா இருக்கும்?
எவன் தெரியுமா?
நீ எந்த ஊரு, எந்த தேசம்? மன்னா, மன்னா, நான் அறிய சொல்ல வேண்டும். கண்ணா, கண்ணா. ஊரென்னும் பேரதுவா, மன்னா, மன்னா. உன் தம்பிக்கு காதுவா, கண்ணா, கண்ணா.
ஏய்,
இங்க வாடா.
ஏய், ஆ, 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 ஆ.
இவர் எந்த ஊரா இருக்கும், எந்த நாடா இருக்கும், பேர் என்ன, ஊர் என்ன, ஏன் வந்து, எதுக்கு வந்து, என்ன காரணம்? சீக்கிரம் கேட்ற. போடா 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 போடா.
போய் கேக்குறேம்மா.
ஆமா, நீ எந்த ஊரு, எந்த நாடு, எங்க வந்து, ஏன் வந்து, எதுக்கு வந்து, என்ன காரணம்? சீக்கிரம் சொல்லிட்டு போ. கேளு போட, கேளு போட, கேளுடா.
ஆமா.
நீ எந்த ஊரு, எந்த நாடு, எங்க வந்து, ஏன் வந்து, எதுக்கு வந்து, என்ன காரணம்? சீக்கிரம் போய் கேளு, போய் கேளு, போய் கேளு, போய் கேளு. நீ எந்த ஊரு?
ஆமா. வாய் அடிச்சே போடுவேன் நானு. ஒண்ணு நீ கேளு, இல்ல என்ன கேட்க விடுற. கேளுறான்னு சொல்ற, அப்புறம் மறுபடியும் வந்து நிக்கிற. ஆமா.
நீ எந்த ஊரு?
ஏய், எவன் வந்து
ஏ, வாடா, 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 வாடா. ஆமா, கேளுடா.
அப்புறம் டென்ஷன் ஆனு வச்சுக்கோ.
கரண்ட் சரி.
நான் வைக்கிற மாதிரி இருந்தா உன் கையும் பிடிச்சின்னு தான் வைப்பேன். ஆமா மகாராஜா, நம்ம பொண்டாட்டி உசாராக்குது.
சொல்றா. யார் பொண்டாட்டி?
நான் எதையும் பிரிச்சு பழக்கம் கிடையாது, எதையுமே சேர்த்து தான் பழக்கம்.
டேய்,
அதனால அந்த அம்மா கேக்குறாங்க, நீ எந்த ஊரு, எந்த நாடு, எந்த தேசம், உன் ரேஷன் கார்டுன்னா, ஆதார் கார்டுன்னா, ஏரி வேலைக்கு அட்டை கார்டு இருக்குதா அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் கேக்குறாங்க.
என்னன்று? டேய், என் மனைவி தான் உஷாருன்னா என் மாமனார் அதுக்கு மேல உஷாரா இருப்பார். எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிறாரு பாரு.
ஐயோ மாமனார் அப்புறமா நல்லா கத்து கொடுத்துக்கிறாரு, எல்லாத்தையும் கத்து கொடுத்துருப்பாரு.
எல்லாத்தையும்
இல்ல
சொல்லி கொடுத்துருப்பாரு. எல்லாத்தையும் எப்படிடா டேய்?
டேய், சீக்கிரம் சொல்ல சொல்ல வேலை இருக்கு.
ஆமா. ஐயோ
அடியா கண்ணே, அடி இந்திர பிரசமானம் கண்ணே பெண்ணே, தலை விஜயனடி கண்ணே பெண்ணே, இந்திர பிரசமானம் கண்ணே பெண்ணே, தலை விஜயனடி
சொல்லுங்கள்.
அப்படி நீ கட்டாளவா?
ஆமா
எந்த நாடு, எந்த தேசம், உன்னுடைய பெயர் என்ன? ஒரு காலத்தில் இந்திர பிரஸ்தத்தை நீதியோடு நேர்மையோடு பரிபாலனை செய்து வந்த பஞ்ச பாண்டவர்களை நடுப்பிருந்த பார்த்திபன், பல்குணன், சர்வகாசி, வேடி, விஜயன், தனஞ்சயன், கிரீடி.
ஆமா.
ஏமா ஏமா
கண்ணே மனைவி.
டேய்
ஏமா இருடா கொண்டாடா. என்ன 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 பண்ண போற?
ஏண்டா டேய் சரவணா,
ஏமா இவரே தாவரு.
என்ன தவறியா? அவுத்து போட்டுருவாடா.
ஆமா இவரே தாவரு.
அவரு அவரு தவுக்குதா? நீ அவுக்குறியா?
இல்லம்மா நான் சொல்றது உனக்கு புரியலையா?
டேய், அவரே தாண்டா இவரு.
இவரே தாவரு.
சரவணா, என் கனவை நம்பிடுவனா?
ஆமா
நான் நம்பவே மாட்டேன்.
இல்லம்மா நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுமா.
டேய், இங்க வாங்க.
பயங்கரமா வருவான்.
இப்படியெல்லாம் வச்சுக்கினேன் கொனைய பிடிக்கும், கோழி போடும், பொத்து பிடிக்கும், நாய் போட்டு போடுவோம் நான்.
அது சும்மா தாங்க இது புடி போட்டு குடுமா. அது என்ன பஞ்சாயத்து?
அப்படி என் தந்தை சொல்லியிருக்கிறாரு, என் கணவர் 30 லட்சம் பொருந்தவரும் மன்னோர் ராமநட்சத்திரம் பல்லே பரசுவனி 4 நட்சத்திரம் முதிர மச்சிராகி தொப்புல மாணிக்கம் நடந்தால் குங்கும மலர் இருக்கு பார்த்து போலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடே மகாராஜா,
சீக்கிரம் ஓடுறான்.
ஐ.
உன் மாமனாரு பயங்கர கில்லாடி பழகுதா. உன் வீட்டுக்காரர் அர்ஜுன அப்படின்னு சொன்னதோட விடல.
ஏன்னா அர்ஜுனனா உன்னா போட லக்காடிங்க எத்தனையோ பேர் நான் தான் அர்ஜுனன் வந்துருவானுங்க.
ஐயே எனக்கு தான் பேர் மாத்தின்னு போடலான்னு வேற வேறானே.
அதனால
அதனால அங்க அடையாளத்தை சொல்லியிருக்காங்க. முதுகில வச்சிரகை இதெல்லாம் இருக்குதா?
ஆகட்டும்டா.
காட்டு.
அடியே கண்ணே, என் முதுகிலே மச்சரே.
முதுகில மச்சரகை, மார்பில அமிர்த கலசம், பற்களில் பரசுவினை, தொப்புளில் மாணிக்கம்.
ஏய். ஏய். ஆ.
ஐ, நடந்தால் மல்லிமுல்லை வாச்சி என்று சொல்லக்கூடிய மலர்கள்.
மலர்ந்தியா? மலர்ந்துக்குது. நீங்க சொன்னவெல்லாம் அந்த அம்மா கேட்க மாட்டாங்க.
ஏ,
எல்லாமே அந்த அம்மாவுக்கு நான் தான்.
நான் தானாக்கா?
ஆ? அந்த அம்மா ஆக்குவாங்க.
ஏ,
நான் உக்காந்து சாப்பிடுற வேலை இந்த மாதிரி பல வேலை வேலைக்கு இருக்குது.
வேலைக்கார கம்நாட்டி பசியோட இருப்பான்ட்டு.
ஆ. ஆ.
சரி.
ஆக்கி போடுவாங்க.
கண்ணா, டேய், இழகிய மனசுடா.
ஆ, இரு, நான் பாக்குறேன் இரு.
ஏ, ஏ.